வணக்கம் நேயர்களே, சேலம் கொண்டலாம்பட்டி நந்தி சர்க்கிள் இது பக்கத்தில் மார்க்கெட் இருக்குங்க. இந்த மார்க்கெட் வந்து ஜஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஜஸ்ட்டு 12 லட்சத்துக்கு ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வீடு பார்த்திங்கன்னா வடக்கு வாசல் வீடுங்க. இதனோட ஃப்ரண்ட் ரோடு பார்த்திங்கன்னா 30 அடி ரோடுங்க. இந்த இடத்துல ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குங்க. படி இருக்குதுங்க மாடிக்கு போகிறதுக்கு. இந்த சிட் அவுட் இருக்குங்க. சிட் அவுட்லேயே படி இருக்குது மாடிக்கு போகிறதுக்கு. அது இல்லாமல் இந்த இடத்துல ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குதுங்க. இந்த இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஹாலு, கிச்சனு, ஒரு பெட்ரூம் இது மட்டும்தாங்க இருக்குது. இதனோட மொத்தம் ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்கன்னா 500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அது இல்லாமல் இந்த 500 ஸ்கொயர் ஃபீட் இடம் பார்த்திங்கன்னா பட்டாவோடு இருக்குங்க. பட்டா இல்லாமல் 350 ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குதுங்க. அதை இந்த இடம் வாங்குறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லேண்டு பார்த்திங்கன்னா அப்ரூவ்டுங்க. ஜஸ்ட்டு 12 லட்சத்துக்கு சேலத்துக்கு இப்படி ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடான்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இது பெட்ரூமுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது ஹாலு, இது பெட்ரூமு. வீட்டுக்கு ஒன்றும் பெருசாக மதிப்பு இருக்காதுங்க. ஆனால் இடமே பார்த்தீங்கன்னா 12 லட்சத்துக்கு வாங்க முடியாதுங்க. விலை ஜாஸ்திங்க. கொண்டலாம்பட்டி பைபாஸ் கிட்டலாம் இந்த வீட்டோட 12 லட்சத்துக்கு தராங்க. இது கிச்சனுங்க. கிச்சனில் நிறையா செல்ஃப் நிறையா வச்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கு பேக் சைடில் ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குங்க. மொத்தம் 2 டாய்லெட் இருக்குது. இந்த ஃப்ரண்ட் ரோடு 30 அடி ரோடுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 12 lakhs தாங்க. இதனோட இந்த 500 சதுரடி இடம் பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டுங்க. லோன் கூட போட்டு வாங்கிக்கலாங்க. இந்த புறம்போக்கு இடம் 350 சதுரடியும் யூஸ் பண்ணிக்கலாம். 500 சதுரடி பட்டாவோட இருக்கிறதும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதெல்லாம் மரம் வச்சுருக்காங்க, தென்னை மரம் வச்சுருக்காங்க. இது வடக்கு வாசல் வீடுங்க. சூப்பரான இதுங்க. 30 அடி ரோடு, வடக்கு வாசல், 500 சதுரடி பட்டாவோட இருக்குது. 350 சதுரடி பட்டா இல்லாமல் இருக்குது. லேண்ட் அப்ரூவ்டுங்க. இவ்வளவும் இதில் இருக்குங்க. இதனோட rate ஜஸ்ட்டு 12 lakhs தான். அதனால் இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா சீக்கிரமாக வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா இம்மிடியட்டாக வாங்கிக்கோங்க. லேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்புறம் வந்து பார்க்குறவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்து பார்த்துட்டு இதை வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.